வணக்கம், ஸ்ரீ காளியம்மன் சரணம். ஸ்ரீ காளியம்மனை போட்டு நான் உங்கள் அன்பு ஜோதிடர் கார்த்திக் ராமன். இன்னைக்கு நம்முடைய எஸ்கே நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா குரு பகவானோட வக்ர பயிற்சிங்க. இந்த குரு பகவானோட வக்ர பயிற்சி 12 ராசிக்காரங்களுக்கும் 12 லக்னக்காரங்களுக்கும் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வருவோங்க. நீங்க என்ன நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல்லையும் கிளிக் பண்ணி அப்ப நான் அந்த வீடியோ உடனடியாக வந்துகிட்டே இருக்கும். நம்மளோட சேனல்ல பாத்தீங்கன்னா தமிழ் புத்தாண்டு பயிற்சி கொடுத்துருக்கோம், ஆங்கில புத்தாண்டு கொடுத்துருக்கோம். ஆல்ரெடி சனி பகவானோட வக்ர பயிற்சி நம்ம இருந்துகிட்டு இருக்கோம். அதுக்கான பலன் என்னன்னு கொடுத்துருக்கோம், அதையும் எடுத்து பாருங்க. அதே மாதிரி இந்த நம்ம SK Astrology பாத்தீங்கன்னா அனைத்து விதமான தோஷங்களுக்கும் என்ன மாதிரியான பரிகாரம்னு சொல்லி பரிகாரம் சொல்லிட்டு வந்துட்டு இருக்கோம். நம்மளோட சேனல் போங்க, பிளேலிஸ்ட்ல போனீங்கன்னா திருமண தோஷங்கள், திருமண தடைகள் சொல்லிட்டு கொடுத்துருக்கேன். அதே மாதிரி ஆடி மாச சிறப்புகள் கொடுத்து நம்மளோட டிஸ்கஷன் சொல்லிட்டு பேசிட்டு வந்துட்டு இருக்கோம், எடுத்து பாருங்க. இப்ப பாத்தீங்கன்னா இந்த குரு பகவானோட வக்ர பயிற்சி பாத்தீங்கன்னா வர்ற அக்டோபர் மாசம் 9ஆம் தேதி தொடங்குதுங்க. 9ஆம் தேதி குரு பகவான் வக்ரமாகிறாருன்னா இந்த குரு பகவான் வந்து 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி வரைக்கும் வக்ர கதியில இயங்க போறாருங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 3 மாசம் 24 நாட்கள், அதாவது பாத்தீங்கன்னா ஏறக்குறைய 4 மாதங்கள் இவர் வக்ர கதியில இருக்க போறாருங்க. ஓ உங்களுக்கு என்ன மாதிரி பலன் கொடுக்க போறாரு, 12 ராசிக்காரங்க 12 லக்னக்காரங்க என்ன மாதிரி பலன், என்ன மாதிரி அனுகூலத்தை நீங்க பெற போறீங்க, உங்களோட பாக்கியம் எப்படி இருக்க போகுது, எப்ப நீங்க இருக்க போறீங்கன்னு நம்ம தெளிவா பார்க்க போறாங்க. இதுக்கு நீங்க பண்ண வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், நம்மளோட எஸ்கேஸை தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. ஆதரவு கொடுத்துட்டு வந்துட்டு நல்ல உள்ளங்களை அனைத்துக்கும் நான் பதமலை தொட்டு வணங்கி நன்றி சொல்லுகிறேன். இப்ப வாங்க நம்ம போயிட்டு இந்த குரு பகவானோட வக்ர பயிற்சி எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வருவோங்க. சிம்ம ராசி, சூரியனை ஆட்சி நாயனோட சிம்ம ராசிக்கு இந்த குருவோட வக்ர பயிற்சி எப்படி சார் இருக்க போகுது? இந்த பக்கம் பார்த்தா 7ஆம் இடத்துல சனி. இந்த குரு பகவான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பஞ்சமாதிபதி சொல்லக்கூடிய 5ஆம் இடத்துக்குள்ளவர். அதாவது உங்களுடைய யோகர் வந்து வக்ரமாகிறாருங்க. சிம்ம ராசி சிம்ம லக்னத்து எல்லாத்துக்குமே யோககரம் பாத்தீங்கன்னா உங்களோட பூர்வ ஜென்மத்துல பலனை வச்சு உங்களுக்கு கொடுக்கக்கூடியது வெறும் குரு பகவான். ஐந்த கூடையவன் இல்லையா அவரு, அவர் வக்ரமாகிறார். எங்க இருக்காருன்னா 10ல இருந்து வக்ரமாகிறார். 10ஆம் இடம் ஜீவனசம். நீங்க யாருங்க ஃபர்ஸ்ட்? நான் டாக்டருங்க. நீங்க யாருங்க? நான் இன்ஜினியருங்க. ஒரு மனிதனோட அடையாளத்தை கொடுக்கிறது 10ஆம் இடம் இல்லையா? அந்த 10ஆம் இடத்துல இருந்து கிரகம் வக்ரமாகிற உங்களோட லாபத்துக்கும் உங்களோட பஞ்சமாதிபதி உங்களுக்கு கொடுக்கக்கூடிய யோகர் உங்க பார்த்து வக்ரமாகிறாரு. என்ன சார் நடக்கும்னா இங்க உங்களை சோதிக்க போறாங்க. வெளிப்படையா சொன்னா உங்களுக்கு சோதனை நிறைந்த காலகட்டம் இந்த வக்ர பயிற்சி காலகட்டங்க. பொதுவாவே இங்க வந்து 10ஆம் இடத்துல குரு வந்ததுலேருந்தே பாத்தீங்கன்னா கஷ்டத்து மேல கஷ்டம், சோதனை மேல சோதனை. வேலையில வந்து பிரச்சனைகள் இருக்கு சார், அதை சால்வ் பண்ணா வீட்டுல பிரச்சனை வந்துருக்கு சார் எனக்கு, அதை சால்வ் பண்ணா கணவன் மனைவி பிரச்சனை சார், அதை சால்வ் பண்ணா ஹெல்த் வேணா சால்வ் பண்ணிக்கிட்டே இருக்கேன் சார்னா இந்த காலகட்டமே நிம்மதி கிடைக்குமா சார் எனக்குன்னா? சால்வ் பண்ணி சால்வ் பண்ணி ஓஞ்சி போனவங்க எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா இதுலயே நீ எக்ஸ்ட்ரா நீ ஹார்ட் ஒர்க் பண்ற மாதிரி தான் இருக்க தவிர ஒரு நல்லதை நம்ம டிக் பண்ற மாதிரி எதுவும் இல்லை. நீ கார் வாங்க போறீங்க, வண்டி வாங்க போறீங்க, பணம் வரப்போகுது உங்களுக்கு, நீங்க சேவிங்ஸ் பண்ண போறீங்க சொல்ற அளவுக்கு இங்க பெருசா இல்லைங்க. 2ஆம் இடத்துல வேற கேது பகவான் உட்கார்ந்துருக்காரு, ராகு பகவான் நல்ல இடத்துல உங்களுக்கு இல்ல, சனி பகவான் 7ஆம் இடத்துல, உங்களுடைய யோகர் வந்து பாத்தீங்கன்னா வக்ரம் ஆகிறாரு 10ஆம் இடத்துலங்கும் போது நாம இந்த எஸ்கே சொல்றது ஒன்னே ஒண்ணுதான் சொல்றேன், என்னன்னா எதுக்குமே ரியாக்ட் பண்ணாதீங்க. எது நடந்தாலும் இறைவனுக்கேண்டு விட்டுருங்க. ஒரு வேலையில இருக்கீங்க, இல்ல ஒரு தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, தொழில பிரச்சனைகள், வேலையில பிரச்சனைகள், என்ன சார் பிரச்சனை வரப்போகுது? போட்டிக்கு ஒருத்தன் கடை போடுறான், என் கடை வாசல்னு ஒருத்தன் சத்தம் போடுறான், சண்டை போடுறாங்க, நான் கடனா வாங்கிட்டு போறேன், காசு திருப்பி தர மாட்டுறாங்க, வேலையில நான் வந்து எவ்வளவோ ஹார்ட் ஒர்க் பண்றேன், ப்ரொமோஷன் இல்லை, என் மேல என்னை திட்டுறாரு, யாரோ எனக்கு வந்து வேலையில எனக்கு வந்து சதி பண்றாங்க, நான் நல்லதான் ஒர்க் பண்றேன், ஆனா எனக்கு தப்பு தப்பா போய் மேல சொல்றாங்க, வேலையில சாட்டிஸ்பேக்ஷன் இல்லை, நான் வேலை மாறலாமா? தயவு செஞ்சு வேலை எதுவும் மாறாதீங்க. இருக்கிற வேலையை எப்படி நம்ம வந்து காவாந்து பண்ணிக்கிறதுன்னு பாரு. இந்த காலத்துல பாதி பேர் பாத்தீங்கன்னா பழைய கம்பெனிக்கு போயிடுவோம், இந்த கம்பெனி வேணாம், நான் பழைய வேலை செய்ய சொல்லி பழைய வேலையை திரும்ப இழுக்கும். அப்ப பழைய வேலைக்கு போனோம்னா அங்க நமக்கு லாஸ் ரெடியா இருக்கும். இருக்கிற வேலையை செம்மையா பண்ணுங்க. உங்களுடைய கடமை என்னவோ அதை செய்யுங்க. பலனை இப்ப எதிர்பார்க்காதீங்க. 8 ஹவருக்கு 10 ஹவர் ஒர்க் பண்றீங்களா, ஒர்க் பண்ணுங்க. எஃபெக்ட் போடுறீங்களா, போட்டுக்கிட்டே இருங்க. உங்க மேனேஜர் வந்து ரெஸ்பாண்ட் பண்ணலையா, பரவாயில்ல, உங்க வேலை நீங்க பாருங்க. உங்களோட தொழில போட்டுக்கிட்டே லாபம் இல்ல, கடனா வாங்குறோம், பரவாயில்ல, ரன் பண்ணுங்க. ஏன் நான் சொல்றேன்னா, இந்த காலத்துல நம்ம எது ரியாக்ட் பண்ண போனோம்னா அங்க பிரச்சனை கொடுக்க சனி ரெடியா இருக்காரு. அடுத்து கேது, வாயை திறந்தா கேது. குரு பார்வையில இருக்கா இல்லைன்னு சொல்ல, ஆனா குரு இப்ப அங்க வக்ரமாகும் போது இங்க வந்து இரண்டாம் இடத்துல கேது உட்கார்ந்துருக்கும் போது நமக்கு தேவையில்லாத பிரச்சனை ரெடியா இருக்கும். அப்போ தொழில் ரீதியாகவும் நம்ம செய்யக்கூடிய வேலை ரீதியாகவும் நம்மளை சோதிக்க போறாங்கங்க. சோதனை காலத்தை நம்ம வென்றுதான் வரணும். அதாவது ஒரு வைரத்தை நம்ம வந்து பட்டை தீட்டும் போது அந்த வைரங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும், புரியுதா? அதே மாதிரி சங்கு சுட சுட நம்ம வெண்மை தரும் சொன்னோம். அப்போ நம்ம எந்த அளவு நமக்கு இறைவன் சோதிக்கிறாரோ அந்த அளவு நம்ம யாருன்னு ப்ரூவ் பண்ண முடியும். இது சோதனைக்கான காலம்தான், புரியுதா? இந்த 4 ஏறக்குறைய 4 மாதம் பாத்தீங்கன்னா சோதனை நிறைய காத்துக்கிட்டு தான் இருக்கு. பொதுவா அந்த சிம்ம ராசி சிம்ம லக்னம்னு வரும்போதே எல்லா சோதனையும் வெல்ற பாய் அந்த திறன்கிறது உள்ளுக்குள்ளேயே இருக்கும். எல்லாத்தையும் ஜெயிக்கிறது, எல்லாத்தையும் சமாளிக்கிற ஆற்றல்ங்கிறது சிம்மத்துக்குள்ள இயற்கையாவே இருக்கிறதுனால அதை பத்தி இன்னும் பெருசா நீங்க பயப்பட வேண்டியது இல்லை. இறைவனை வழிபாடு பண்ணுங்க. இறை வழிபாடு மிக மிக முக்கியம். இறைவனை வழிபாடு பண்ணிட்டு இறைவன் பெயர் நாம எந்த இறைவனாக இருந்தாலும் சரி, குறிப்பிட்டது கிடையாது. உங்களுடைய இஷ்ட தெய்வம் யாரோ அந்த இஷ்ட தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க. வெள்ளி செவ்வாய் ஞாயிறு உங்க வீட்டுல விளக்கு ஏத்துங்க. சாம்பிராணி புகையை போட்டு வீட்டு நல்லா மணந்து சாம்பிராணி புகை ஊடு முழுக்க வரணும், புரியுதா? அது மாதிரி பண்ணுங்க. தான தர்மங்கள் பண்ணுங்க. எதுக்கு ரியாக்ட் பண்ணாது. உங்களுக்கு அவதூறா பேசுறாங்களா பேசிட்டு போட்டு விடுங்க. தப்பா சொல்றாங்களா சொல்லிட்டு போட்டு விடுங்க. திட்டுறாங்களா திட்டிட்டு போட்டு விடுங்க. எதுக்கும் ரியாக்ட் பண்ணக்கூடாது. சரி, ஸ்டூடெண்ட்டுக்கு எப்படி சார் இருக்கும் படிக்கிற மாணவர்னா, படிக்கிற மாணவர் பாத்தீங்கன்னா நல்லா படிச்சாலும் மறந்து போற சூழ்நிலை இருக்கு இந்த இடத்துல. அதனால ஒரு முறைக்கு பல முறை படிச்சு பாருங்க, எழுதி பார்த்துட்டு ப்ரிப்பேரா இருங்க, எதுக்கும் ரெடியாக இருங்க. அப்பப்போ உங்களுக்கு நீங்களே டெஸ்ட் வச்சு நீங்களே எழுதிக்கோங்க, எழுதி பார்த்து படிச்சுக்கோங்க.
இப்போ ஒரு லெசன் படிச்சிருக்கீங்க, நல்லா தெரியும்னா ஃப்ரீயாக நேரத்துல அதை நீங்க திருப்பி பேப்பர் எடுத்து எழுதி பாருங்க, கரெக்டா இருக்கா இல்லையா. ஏன்னா மறந்து போற சூழ்நிலை இங்க அமைச்சு கொடுப்பாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா குழப்பங்கள் வயல்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பழசை நினைக்கிறது, பழைய ஞாபகத்துல மூழ்கி போற வாய்ப்புகள் இந்த மாணவர்களுக்கு ஏற்பட வாய்ப்பு நிறைய இருக்கு. என்றைக்கோ நடந்திருக்கும், நினைச்சிட்டே உட்காந்துருப்பார். சரி, அது ஒரு பக்கம். அடுத்தபடியா பேச்சை குறைக்கணும் மாணவர்கள். ஏன்னா இந்த பேச்சுங்கிறது பேச்சு முத்தி கைகலப்புல போய் நிக்கிறது வாய்ப்புகள் இருக்கு. அதாவது ஏன் நான் சொல்றேன், இந்த வக்கர காலகட்டத்துல பேச்சுக்கிறது அந்த அளவு வேண்டாம், பேச்சை குறைச்சு மௌனம் சாதிங்க. அதே மாதிரி சீனியர் சிட்டிசன் இருக்கீங்க, என்ன சொன்னா பண்றேன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இது உகந்த காலம் கிடையாது சார். உங்களுடைய என்ன ஆஸ் யூஷுவல் பண்றோமோ அதை அப்படியே பண்ணிக்கிட்டு இருங்க, புதிதா எதுவும் பண்ண தேவை இல்லை. அதே மாதிரி இல்லத்தரசிகளுக்கு என்ன சார் நீங்க சொல்றீங்கன்னா, இல்லத்தரசியை பொறுத்த வரைக்கும் யாருக்கிட்டையும் அதிகம் பேசாதீங்க, வாயை குறைங்க, மௌனமா இருக்கு. நீ நல்லதுன்னு சொல்றது கெடும்பா போகக்கூடிய காலமா இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா உணவு சமைக்கும் போது சுத்தபத்தமா மூடி சமைங்க. உணவுங்கிறது பாத்தீங்கன்னா வந்து நம்ம கேர்ஃபுல்லா சமைங்க இந்த இடத்துல. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த உணவுக்கான காய்கறிகள் எடுக்கும் போது ஃப்ரெஷ்ஷான காய்கறி எடுங்க. காய்கறி சுத்தமா கழுவிட்டு நீங்க அங்க வந்து சமைக்கிற வழியை பாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அக்கம் பக்கத்தினர் உங்க உற்றவர்கிட்ட பேசும்போது கவனமாக பேசுங்க. அதே மாதிரி யாராச்சும் எதுவும் உங்களுக்கு சொல்றாங்கன்னா ரியாக்ட் பண்ணிக்காதீங்க. உங்க மேல வந்து அவதூறு போடுறாங்களா, நீங்க ஏதோ ரியாக்ட் பண்ணிட்டு அவங்க ஆர்கியூ பண்ணணும், விவாதம் பண்ணணும், நம்ம உங்களோட அந்த எண்ணத்தை நீங்க நிலை நிறுத்தணுங்கிற எண்ணங்கள் வேண்டாம். புரியுதா? ஏற்றுவார் ஏற்றலும் தூற்றுவார் தூற்றலும் போகட்டும் கண்ணனுக்கேங்கிற மாதிரி எது நடந்தாலும் காது கொடுத்து வாங்கிக்காதீங்க. கணவர் கோபமா இருக்காரா, கணவர் திட்டுறாரா, திட்டட்டும், பிரச்சனை இல்லை. உங்க கணவர் தான் திட்டுறாரு, மாமனார் மாமியார் திட்டுறாங்க, திட்டிட்டு போட்டோம். இந்த 4 மாதங்கள் நீங்க பொறுமையோட இருங்க, புரியுதுங்களா? அடுத்தபடியா நம்ம பொதுவா இந்த SK Astrology நம்ம என்ன நம்ம ப்ரிஃபர் பண்றோம்னா, இந்த காலகட்டம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சோதனைகள் காத்துக்கிட்டு இருக்குங்க. இந்த காலகட்டத்துல நீங்க உணவு முறை பழக்க வழக்கத்தை கரெக்டா வச்சுக்கோங்க. புதிய வகை உணவு சாப்பிட வேண்டாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா பேசும்போது பேச்சுல கவனமாக இருங்க. விநாயகர் வழிபாடு வச்சுக்கோங்க இந்த காலகட்டத்துல. இந்த காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா வந்து சூரிய நமஸ்காரம் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது கொடுக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா புதிய தொழில்கள் எதுவும் வேண்டாம். இருக்கிற தொழிலை செம்மையா பண்ணுங்க. இருக்கிற தொழில வரக்கூடிய பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அதை சமாளிக்க பாருங்க. அதை ஊதி பெருசாக்க வேண்டாம். யாருக்கிட்டையும் விவாதம் வேண்டாம். இந்த காலகட்டத்துல எதையும் நீங்க அனுசரிச்சு போகக்கூடிய காலமாகத்தான் உங்களுக்கு பார்க்கப்படுறேன். அதனால சகிப்புத்தன்மையை வளர்த்துக்கோங்க. இந்த காலகட்டத்துல பொறுமை, நிதானம் மிக மிக முக்கியம். நிதானமா பொறுமையா இருங்க. எந்த ஒரு வம்பு வழக்கும் வேண்டாம். உங்களை வந்து யார் என்ன சொன்னாலும் நீங்க வந்து பேரளவு எடுத்துக்காம நிதானமா இந்த 4 மாதம் கடந்து வாங்க. உங்களுக்கு பொற்காலமான ஆண்டுகள் காத்துக்கிட்டு இருக்கு. ஆல்ரெடி கஷ்டத்துலாம் இருக்கீங்க. வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு வந்து ஒரு சொல்லிக்கிற அளவுக்கு எதுவும் இல்லை. இறைவன் வழிபாடு மிக மிக முக்கியம். பொறுமை மிக மிக மிக. நம்ம இது வரைக்கும் பார்த்தது பாத்தீங்கன்னா இந்த குரு பகவானோட வக்கர பயிற்சிங்க. இந்த குரு பகவானோட வக்கர பயிற்சிங்கிறது ஒரு பொது பலன். 12 ராசிக்காரங்களுக்கும் 12 லக்னக்காரங்களுக்கும் பொதுவா சொல்லக்கூடிய இந்த பொது பலனுங்க. இந்த பொது பலன்கிறது பாத்தீங்கன்னா உங்க சுய ஜாதக அடிப்படையிலையும் நடப்பு தசா புத்திகளின் அடிப்படையிலும் அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களோட பிறந்த காலத்துல குரு பகவான் நிலை பொறுத்தும் உங்களுக்கு முன்ன பின்ன மாறுங்க. அதே மாதிரி பிறக்கும் போது நீங்க குரு வக்ரத்துல பிறந்திருக்கீங்க, குரு பகவான் பக்கத்துல பாத்தீங்கன்னா இடத்துல வேன் போட்டுருவான், இல்லைன்னா ரெட்ரோகேட் ஆர்னு போட்டிருவான். சோ அப்படி வந்து நீங்க பிறந்திருக்கீங்கன்னா இந்த பலன் உங்களுக்கு அதிகமா இருக்கும். இந்த காலகட்டம் மிக உன்னதமான காலகட்டமா நீங்க உணரும். இதே வந்து பாத்தீங்கன்னா பிறக்கும் போது உங்களுக்கு வந்து குரு வந்து சரியாக இல்லை, நீச்சமா இருக்காரு, இல்ல வந்து பகை பெற்றிருக்காரு, இல்ல அஸ்தம் ஏதோ ஒரு போய் மறைஞ்சிருக்காருன்னா உங்களுக்கு இந்த காலகட்டங்கிறது அந்த நீங்க எதிர்பார்க்கறதுங்கிறது உங்க எதிர்பார்ப்பை குறைச்சிக்கணும். அதே மாதிரி உங்களோட சுய ஜாதகத்துல என்ன தசாபுத்தி நடக்குது, குரு மகா தசை நடக்குதா நல்லது, இல்ல வந்து சுக்கிர தசை, இல்ல வந்து குருவுக்கு ஆப்போசிட் பிளானட் தசை நடக்குதுன்னா இந்த பலன் முன்ன பின்ன மாறுங்க. உங்களோட சுய ஜாதகத்தை உள்ளதை உள்ளபடி சொல்லக்கூடிய ஜோதிடர் யாரோ அவர்கிட்ட பத்தி கன்சல்டன்சி வாங்கிக்கோங்க. இல்லைன்னா ஸ்கிரீன்ல நம்பர் இருக்கு. நம்ம பரம்பரை பரம்பரையா ஜாதகம் பார்த்துட்டு பரம்பரை பரம்பரை நம்ம வந்து எல்லாம் பலன் சொல்லி வந்துகிட்டு இருக்க பரம்பரை வழி ஜோதிடர், உள்ளதை உள்ளபடி சொல்லக்கூடிய ஜோதிடர் நம்ம மட்டும் நீங்க கன்சல்டன்சி வாங்கணும்னா ஸ்கிரீன்ல நம்பர் கொடுத்துட்டு கண்டக்ட் பண்ணி கன்சல்டன்சி வாங்கிக்கோங்க. இந்த குரு பகவானுக்கு இவர் வந்து பாத்தீங்கன்னா முழு சுபர். இவர் வந்து ஒண்ணு கொடுப்பார், இல்ல சைலண்ட் ஆயிடுவார், யாரையும் கெடுக்க போறது கிடையாது. சனி பகவான்ங்கிறது நம்மளுடைய கர்ம வினையை பொறுத்து அவர் கொடுப்பார். ராகு பகவான்ங்கிறது பாத்தீங்கன்னா அதிர்ஷ்டத்தை கொடுப்பார், இருக்கிற இடத்தை பொறுத்து கொடுப்பார், இல்லை என்றால் கெடுப்பார். கேது பகவான் பார்த்தா ஞானத்தை கொடுப்பார், பக்தி மார்க்கத்தை கொடுப்பார், இல்லை என்றால் நம்மளை கதறி புலம்ப விட்டு விடுவார். சரி, இதுல இந்த குரு பகவான்ங்கிறது பாத்தீங்கன்னா நல்லதை மட்டுமே செய்யக்கூடிய, இல்லைன்னா சைலண்டா இருப்பார், எதுவும் பண்ண மாட்டார், யாரையும் கெடுக்க மாட்டார். அப்படிப்பட்ட பொன்னவன் இந்த குரு பகவான். இந்த குரு பகவானுடைய நிலை என்ன ஏதுன்னு நீங்க முழுமையா நீங்க தெரிஞ்சுக்கோங்க. ஒரு சுயஜாத கன்சல்டன்சி வாங்கிக்கோங்க. நான் உங்க வேறு காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.